நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு, கேட்டிருக்கீங்களா? ரொம்ப பழைய பாட்டு, அதனால் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்கிற பாடல் வரிகளைப் போல நான் பேசணும்னு நினச்சதெல்லாம் 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி ரெஜினா ஸ்ரீ பேசிவிட்டார். எனவே இத்துடன் நிகழ்ச்சி முடிவடைந்தது. அதுக்கப்புறம் பேச என்னத்துக்கு இருக்கு? இந்த பள்ளிக்கு நான் ஆற்றிய பங்களிப்புகள் அப்படின்னு இந்த பள்ளியில் வந்து பேசும்போது நினைவு கூறலாம் என்று நினைத்தேன். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லாத வகையில் நாம் செய்ததை நாமே சொல்வதற்கு பதிலாக பயனடைந்தவர்கள் சொல்வது இன்னும் சிறப்பு என்கிற அடிப்படையில், அதுவும் ஆசிரியர்களோ பெற்றோர்களோ இந்த ஊர் மக்களோ சொல்வதற்கு பதிலாக இந்த பள்ளியில் படிக்கிற ஒரு குழந்தை சொல்வது மேலும் சிறப்பு என்பதைப் போல மிக சரளமான நடையில் துணிச்சலாக எந்தவித பதற்றமும் இல்லாமல் ஆற்றொழுக்கான தமிழ் நடையில் ரஜினா ஸ்ரீ மிக சிறப்பாக பேசினார். அவரை என்னுடைய கொள்கை பரப்பு செயலாளராக வைத்துக் கொள்ளலாம் என்கிற அளவுக்கு எனக்கு ஒரு மிக சிறந்த PRO என்கிற அளவுக்கு அந்த குழந்தை இந்த ஒட்டுமொத்த அவையின் கவனத்தையும் ஈர்த்தார். அவருக்கும் இந்த பள்ளி மாணவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளிக்கூடம் எப்படிப்பட்ட ஒரு சூழலில் அமைந்திருக்கிறது என்பதை இங்கே பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் குறிப்பிட்டார். எல்லாரும் பேச கூப்பிட்டோன்னே மைக்கை வாங்கி பேசிட்டாங்க. அவரை பேச கூப்பிட்டோன்னே அவர் எனக்கு பேச்சே வராது என்பது போல நடித்தார். ஆனால் மைக்கை கொடுத்தோன்னே வாங்கி மறுப்பேதும் சொல்லாமல் பேசினவங்கெல்லாம் ஏதோ பேசிவிட்டு அமர்ந்து விட்டார்கள். பேச மாட்டேன்னு சொன்னவங்க ஒரே அடியாக பேசிட்டாங்க, எல்லாத்தையும் பேசிட்டாங்க. என்னென்ன கோரிக்கைகள் உண்டோ அதை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அப்படி பேசிவிட்டார். இப்படித்தான் இருக்க வேண்டும். மக்கள் பிரதிநிதிகளின் முன்னால் மக்களின் பிரச்சனைகளை துணிந்து உரத்து சொல்ல வேண்டும். அவங்க கோவிச்சுக்குவாங்களோ, ஐயோ வெளிப்படையாக சொல்லிட்டோமே அவங்களுக்கு சங்கடமாயிருமோ, நாங்கள்லாம் மக்களுக்கு பணியாற்றுவதற்காகத்தான் இந்த இடத்தில் இருக்கிறோம். எனவே மக்கள் பிரச்சனைகளை மக்கள் பிரதிநிதிகள் முன்னால் போட்டு உடைக்கணும், அதான் சிறப்பு. அந்த வகையில் இந்த சாலை பிரச்சனையை பற்றி சொன்னீர்கள். நானும் அந்த சாலையில் தான் கடந்து வந்தேன். நாம் நினைப்பதையெல்லாம் செய்துவிட முடியாத அளவுக்கு அரசின் சூழல் இருக்கிறது, நிதி சூழல். சட்டமன்ற உறுப்பினர் ஆனவுடன் நான் நினைச்சேன், நம்ம கையில் ஒரு மந்திரக்கோல் கிடைத்து விட்டது, இப்படி சொன்னா எல்லாம் நடந்துரும் இனி அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் வந்து அமர்ந்த பிறகுதான் தெரிகிறது இதில் எவ்வளவு சிக்கல் இருக்கு என்று. எனவே அது பதவிக்கு வெளியே நின்று பார்க்கும்போது அது மிகப்பெரிய ஒரு மேஜிக் நிகழ்த்தக்கூடிய அதிகார பொறுப்பாக தெரியும். பதவியில் வந்து அமர்ந்த பிறகு அதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் நமக்கு புரிகிறது. எல்லாம் நிதி சார்ந்ததாக இருக்கிறது. எதை தொட்டாலும் நிதி தொடர்பான ஒன்றாக இருக்கும்போது அந்த நிதியை எதுக்கு கொடுக்கிறது, எப்படி கொடுக்கிறது, எதுக்கு முதல்ல கொடுக்கிறது, எதுக்கு ரெண்டாவது கொடுக்கிறதுன்னு ஒரு அளவு வைத்து நிதியை பங்கீடு செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஆனாலும் சாலை என்பது அடிப்படையான ஒன்று. சாலை, குடிநீர், சுகாதாரம், கல்வி இவை அனைத்தும் அடிப்படையான ஒன்று. இவற்றிற்கு நிதியை கொடுத்துத்தான் ஆக வேண்டும், அதை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். வேறு எந்த காரணத்தையும் மக்களிடம் நாம் சொல்லக்கூடாது. அந்த அடிப்படையில் இந்த சாலை கட்டாயமாக போட்டு தரப்படும் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளிக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆனவுடன் வந்தேன். ஐயா அவர்களெல்லாம் வர வைத்து காட்டினார்கள். இந்த பள்ளியை மேம்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த பள்ளியை தரம் உயர்த்த வேண்டும் என்று சொன்னார்கள். என்னுடைய முதல் உரையில், சட்டமன்றத்தில் நான் ஆற்றிய முதல் உரையிலேயே, அழிஞ்சமங்கலம் கிராமத்தில் நூற்றாண்டு காணக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது. எனவே அந்த நூற்றாண்டை முன்னிட்டாவது அந்த பள்ளியை தரம் உயர்த்த வேண்டும் என்று நான் குரல் எழுப்பினேன். அமைச்சர்களிடமும் வலியுறுத்தினேன். இப்போது ஒரு நல்வாய்ப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே நம்முடைய நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருப்பதனால் இன்னும் நமக்கு ஒரு வாய்ப்பு. எனவே அவருடைய கவனத்திற்கும் எடுத்து சென்றிருக்கிறேன். இந்த பள்ளியை தரம் உயர்த்துவது பற்றிய கோப்பு இங்கே வந்திருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பள்ளிக்கூடத்திலிருந்தும் விளக்கத்தை எல்லாம் கேட்டிருக்கிறார்கள், விபரத்தை கேட்டிருக்கிறார்கள். நல்ல செய்தி விரைவில் வரும் என்று நானும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். மேலும் இந்த பள்ளிக்கு 2 வகுப்பறை கட்டடங்கள் கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளிக்கிறேன். எல்லா வகையிலும் இப்படி ஒரு சின்ன கேம்பஸில் ஒரு பள்ளிக்கூடத்திற்குள்ளே, ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்திற்குள் 4 திறன் வகுப்பறைகள் இருப்பதை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் இப்படி இருக்குதான்னு எனக்கு தெரியல. இப்படி ஒரு சின்ன கேம்பஸ்குள்ள ஒரு ஆரம்ப பள்ளியில் 4 திறன் வகுப்பறைகள், 4 ஸ்மார்ட் கிளாஸ் வாய்ப்பே இல்லை என்று நினைக்கிறேன். ஆனால் அது இங்கே வாய்த்திருக்கிறது. தனியார் பள்ளிக்கூடத்தில் கூட இப்படி ஒரு சின்ன கேம்பஸ்குள்ள ஒரு தொடக்க பள்ளிக்கூடத்தில் 4 திறன் வகுப்பறைகள் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில், அதுவும் பள்ளிக்கூடத்திற்கு வருவதற்கான சாலை கட்டமைப்பு கூட இல்லை, என்கிற நிலை இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில், வயல்வெளிகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில், மிகவும் பின்தங்கிய அடித்தட்டு மக்களின் பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் தனியார் பள்ளிகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் 4 ஸ்மார்ட் கிளாஸ் இருக்கிறது என்பது அது மிக மிக கவனிக்கத்தக்க ஒன்று. எனவே அதை எப்படி நிறைவேற்றி கொடுத்தோமோ அப்படியே மற்ற கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவோம் என்று சொல்லி, நீங்கள் அனைவரும் நன்றாக படித்து உங்களுடைய பெற்றோருக்கும் சமூகத்திற்கும் நன்மை பயக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கை.